அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து. இஸ்லாமிய கேள்வி பதில்கள் 61 முதல் 70 வரை. உயர்ந்த சொர்க்கம் எது? ஜன்னத்துல் பிர்தவ்ஸ். நபிமார்களில் மிகச் செல்வந்தரராக வாழ்ந்த நபி யார்? சுலைமான் அலைஹிவஸ்ஸலம் அவர்கள். கொடுங்கோல மன்னன் ஃபிரவ்னை எதிர்த்து போராடிய நபி யார்? மூசா அலைஹிவஸ்ஸலம் அவர்கள். ஃபிரௌன் ஆட்சி செய்த நாடு எது? எகிப்து, மிஸ்ர். ஷைத்தான் எந்த இனத்தைச் சார்ந்தவன்? ஜின் இனத்தைச் சார்ந்தவன். பத்ரு போரில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் எத்தனை பேர்? 313 நபர்கள். ஹஜ் செய்வது யார் மீது கடமை? உடல் வசதியும் பண வசதியும் உடையவர்கள் மீது ஆயுளில் ஒரு முறை ஹஜ் செய்வது கடமையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தன்னை நபி என்று சொன்ன பொய்யன் யார்? முசைலமதுல் கத்தாப். முதன் முதலில் ஏற்பட்ட கொலை எது? ஆதம் அலைஹிவஸ்ஸலம் அவர்களின் மகன் காபில் தன் சகோதரர் ஹாபிலை கொலை செய்தது. ஹதீஸ்களை அதிகம் அறிவிப்பு செய்த சஹாபி யார்? அபூ ஹுரைரா ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமிய கேள்வி பதில்கள் தொடரும். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து.